Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாமுக்கான maths online classes Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட கிளாஸஸ் எப்படி இருக்கும், நம்ம கொடுக்க போகிற மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கிளாஸஸ் யார் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கவனிங்க. Paper one and paper two ரெண்டு பேருக்குமே தான் இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அடுத்து ஒரு கொஷின் வரும், எஸ்ஜிடி இந்த கிளாஸை பயன்படுத்திக்கலாமா? எஸ்ஜிடி டீச்சர்ஸ் கண்டிப்பாக எஸ்ஜிடி படிக்கிறவங்களும் இந்த கிளாஸஸை பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஏன்னா காமன் எல்லாமே ஒன்று தான். இதே கொஷின்ஸ் தான் போன தடவை நீங்கள் ஜாயின் பண்ணவங்களும் தெரியும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் இருக்க போகுது. ஓகே, பார்ப்போம். பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூவுக்கு சரிங்களா, மேத்ஸ் கிளாஸஸ்ன்றது நம்ம சொல்ல போகிற கொஷின்ஸ் தான். ஸோ மே மிச்ச சப்ஜெக்ட் எப்படியோ மேத்ஸில் புக்கை தாண்டி கேள்வியே கேட்குறதில்ல, புக்குக்குள்ளே தான் கொஷின் கேட்குறாங்க. பொதுவாகவே டெட் எக்ஸாம்னா நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்து மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க, வேறு அவுட் சோர்சஸ்லேருந்து கேள்வி வராது, சைக்காலஜியை தவிர. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது மேத்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கொஸ்டின்ஸ் தான். ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்க ஒரு சம்ம விடாமல் உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஸோ நமக்கு என்ன கேட்குறாங்களோ அது சம்மந்தமாக ஸ்கூல் புக்கில் இருக்க ஒரு சம்மும் விடாமல் எல்லா சம்முமே உங்களுக்கு கிளாஸஸ் எடுத்துருவோம். ஸோ அதான் நம்ம மேத்ஸ் கிளாஸஸில் இருக்க போகுது. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து திங்கக்கிழமை மண்டே ஸ்டார்ட் பண்ணுறோம். Okay, paper one and paper two ரெண்டு பேருக்குமே தான். ஸோ நம்ம கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டாபிக் வைஸில் இருக்கும். மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு டாப்பிக்காக நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, ஸோ அந்த இருபத்தஞ்சு டாபிக் என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் எண்ணியல் நம்பர் சிஸ்டம், அதே மாதிரி எண் தொடர் தொடர் வரிசை, டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ள சீக்வன்ஸ் அண்ட் சீரீஸில், அதாவது கூட்டு தொடர் பெருக்கு தொடர், அந்த மாதிரி தொடர் வரிசை, எல்சிஎம் மீச்சிமா மீபேவா, அதே மாதிரி சதவீதம், profit and loss, simple interest, compound interest, இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு ஹெட்டிங்காக பிரிச்சிருக்கோம். கடைசி ஒரு அஞ்சு ஹெட்டிங் வந்து டெட் எக்ஸாமில் அதிகமாக கேட்க, அதாவது tet exam வேறு எக்ஸாம் தவிர டெட் எக்ஸாமுக்காக மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு ஃபைவ் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. மொத்தம் இருபத்தஞ்சு டாபிக் வைஸ். சார் ஏன் சார் டாபிக் வைஸ் போகணும்? டாபிக் வைஸ் தான் படிக்கணும் மேக்ஸை பொறுத்தவரை. அப்போ தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா இல்லைங்கன்னா இல்லைனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்பர் சிஸ்டம் பார்த்தோன்னா நம்பர் சிஸ்டம் பார்த்துட்டோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். புக் வைஸ் போனால் நம்ம நம்பர் சிஸ்டம் சிக்ஸ்த்தில் இருக்கும், பழையபடி நைன்த்தில் படிக்கும்போது பழையபடி படிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே டாபிக் வைஸ் தான் படிக்கணும். ஸோ டாபிக் வைஸ் கிளியர் பண்ணும்போது உங்களுக்கு புக்கில் இருக்க எல்லா சம்முமே கிளியர் ஆயிரும். ஸோ மெர்ஜ் பண்ணி நீங்கள் மெட்டீரியலை செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஓகே, பாருங்கள், டாபிக் வைஸ் கிளாஸஸ் இருக்கும். ஓகே, ஸ்கூல் புக் சம்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா சம்முமே உங்களுக்கு கிளாஸஸாக வந்துடும். ஸோ கிளாஸஸ் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா நம்ம யூடியூப் சே சேனலில் நம்ம கிளாஸஸ் இருக்குது, அதை ப்ளே பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி போர்டில் ஆன் போர்டில் எடுத்த மாதிரி ரெக்கார்டடாக உங்களுக்கு எங்களோட வெப்சைட்டில் வெப்சைட் லிங்க்கில் கொடுத்துருவோம். ஸோ அதில் நீங்கள் லிங்க்கில் போய் கிளாஸஸை ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெக்கார்டடாக இருக்கும் முக்கியமாக. ஏன் அப்படின்னா ஸோ மேக்ஸ் வந்து ஆன் போர்டில் எடுக்கணும், கூகுள் மீட்டில் எடுத்தால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் ரெக்கார்டடாக கொடுத்துருவோம். ஓகே, ஸோ ரெக்கார்டடாக பார்த்துக்கணும். இப்போ ஒரு டாபிக் ரெக்கார்டட் கிளாஸ் இருக்கும், மெட்டீரியல் இருக்கும், ஸ்கூல் புக் சம்ஸ் இருக்கும். ஸ்கூல் புக் சம்ஸுக்கும் கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஸோ முதல் கிளாஸ்னு ஒரு வீடியோ இருக்கும். அடுத்து என்ன பண்ணுவோம், ஸ்கூல் புக் சம்ஸ்னு அது சம்மந்தமாக வீடியோ இருக்கும். ஸ்கூல் புக் சம்ஸுக்கான மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்தது மெட்டீரியல்ஸ் நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஓகே. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு யூனி ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போது, நம்பர் சிஸ்டம் முடியும் போது டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் முடியும் போது டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி கூகுள் மீட்டில் ஸோ இதோட சார் லைவ்ல இல்லைன்னா எப்படி சார் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அதனாலேயே ரெக்கார்டர் கொடுத்துட்டு எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா கூகுள் மீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஷன். சார் டவுட்டாக இருக்குது சார், நோட் பண்ணி வச்சு டவுட்டை கேட்டுக்கலாம். அதேமாதிரி ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து சில டிஸ்கஷன் கிளாஸஸ் கூகுள் மீட்டில் இருக்கும். ஸோ அப்போ ஒரு டாப்பிக்கு ஒரு கூகுள் மீட் கிளாஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மேத்ஸ் கிளாஸஸ் போக போகுது. So both paper one and paper two எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த கிளாஸஸ் இருக்கும். எல்லாமே நம்ம ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கில் இருக்க ஒரு சம்மும் விடாமல். ஸோ அப்போ எஸ்ஜிடிக்கும் அதே தான், கரெக்ட் தானே? ஸோ அதனால் நம்ம சொல்கிற இந்த நம்ம கொடுக்குற சம்ஸை பார்த்தா போதும். டெட் எக்ஸாமில் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி வரையுமே எடுக்கலாம், சரிங்களா? எப்பயுமே அந்த ஒரு ரெண்டு கொஷின் நம்ம மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாகவே இருப்பீங்க, அந்த ரெண்டு கொஷின் மட்டும் ரொம்ப ஒரு சில இண்டிவிஜுவலாக ஒரு ஃபார்முலாலாம் கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். So maximum twenty five other மேஜர்காரங்களை சொல்கிறேன், மேக்ஸிமம் நீங்களே டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுக்க முடியும். ஓகே, ஸோ மேத்ஸ் கிளாஸில் நம்ம கொடுக்குற சம், அதான் சொல்கிறேன், ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா சம்மே நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? ஸோ அதனால் எல்லாத்தையுமே கிளாஸஸும் எடுத்து கொடுத்துருவோம் வீடியோவாக. ஸோ அதனால் நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டா போதும் மேத்ஸ் கிளாஸஸை பொறுத்த லெவலில். ஓகே, நல்லபடியாக படிங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதே மாதிரி நம்ம கூகுள் மீட் லைவில் இங்கிலீஷ் கிளாஸும் சைக்காலஜிக்கும் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட் மட்டும் ஸ்பெஷல் கிளாஸஸ் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அந்த வீடியோஸையும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ பார்த்துட்டு வேணுன்றவங்க நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, டெட் எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. ஏன்னா அடுத்து எஸ்ஜிடி மார்ச்சில் எஸ்ஜிடி மார்ச்சில் வரும். யூஜிடிஆர்பியை பொறுத்த லெவலில் இப்போயே நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர்லேயே வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் டெட்டுக்கு அப்புறம் வந்துச்சு அப்படி தான் எல்லாருமே கோரிக்கை வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்போம், எல்லாருமே சொல்லுவோம், எல்லாருமே கேட்போம். அதனால் ஏன்னா டூ மந்த்ஸ் தான் கேப் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு டூ மந்த்ஸ் தள்ளி வைக்க சொன்னால் தள்ளி வைப்பாங்க. அப்படி தான் போக போகுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதனால் யூஜிடிஆர்பிக்காரங்களுக்கும் இந்த டெட்டில் பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போயிடலாம். Paper one and paper two ரெண்டுமே எழுத முடிஞ்சவங்க ரெண்டையுமே ஒரே நேரத்தில் எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, ஏன்னா அடுத்து இது லைஃப் டைம் சர்டிஃபிகேட் மாதிரி தானே, வாங்கி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், திரும்ப இது எழுத தேவையில்லை. ஸோ அதனால் முயற்சி பண்ணி நல்லபடியாக படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Okay, all the best, thank you. Next நம்ம கிளாஸஸ் வீடியோஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் சம்மந்தமாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோஸை அடுத்தடுத்த வீடியோஸை நான் அப்டேட் பண்ண சொல்கிறேன். ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best, thank you.